අද ඉදිරිපත් කරපු අයවැය
இன்று சமர்ப்பிக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டமானது மக்களுக்கு சலுகைகள் இல்லாத சர்வதேச நாணய நிதியத்தின் வெறும் வரவு செலவு திட்டமாகும். இன்று சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் சமூக யதார்த்தத்தை புரிந்து கொண்டு முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டமாக அமையவில்லை. நாட்டு மக்கள் இன்று பல துயரமான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். வறுமை அதிகரித்து காணப்படுகிறது. வேலையின்மையும் அதிகரித்துள்ளது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 50க்கும் மேலாக பங்களிக்கும் நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களின் தொழில் நடவடிக்கைகளின் வீழ்ச்சி கண்டு அவர்களது வாழ்க்கை சீர்குலைந்து போயுள்ளது. இவர்களை பாதுகாக்க இந்த அரசாங்கத்தால் முடியவில்லை. விவசாயிகள், மீனவர்கள், சுயதொழில் புரிவோர், வேலையில்லா பட்டதாரிகள் என அனைவரும் தங்கள் பிரச்சனைகளுக்கு எந்த தீர்வுகளும் இல்லாமல் தவிக்கின்றனர். இந்த வரவு செலவு திட்டமானது ஏமாற்று, பொய்கள் மற்றும் தமது இருப்பை முன்னோக்கி கொண்டு செல்லும் வரவு செலவு திட்டமாக அமைந்துள்ளது. நாட்டை கட்டியெழுப்புவதற்கு சட்டம் ஒன்றை உருவாக்குவேன் என்று ஜனாதிபதி கூறினாலும் அரசாங்கத்துடன் தொடர்புடையவர்கள் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடும் இந்த நேரத்தில் இது தொடர்பான தகவல்களை ஊடகங்களுக்கு வழங்க வேண்டாம் என்று சுற்றறிக்கைகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் இந்த அரசாங்கம் போதைப் பொருள் கடத்தல் குறித்து ஊடகங்களில் செய்திகளை வெளியிட்டு வந்தது. ஆனால் இன்று திசை காட்டிய அரசாங்கத்தை சேர்ந்தோர் இந்த போதைப் பொருள் கடத்தலில் சிக்கிய பிற்பாடு இவற்றை ஊடகங்களில் காண்பிப்பதை தவிர்த்து அதனை மறைக்க நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த அரசாங்கம் இரட்டை நாக்கு கொண்ட அரசாங்கமாக காணப்படுகிறது. இது மக்களுக்கு நிவாரணம் வழங்காத IMF எழுதிய வரவு செலவு திட்டத்தின் வடிவத்தை எடுத்த வரவு செலவு திட்டமாகும். வறுமை ஒழிப்பு திட்டங்கள் எதுவும் இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்படவில்லை. முன்மொழியப்பட்ட வரவு செலவு திட்ட கருத்திட்டங்களுக்கு மிக குறைந்த தொகையே ஒதுக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகளை பார்க்கும் போது ஒதுக்கப்பட்ட ஒவ்வொரு ஒதுக்கீடுகளின் முன்னேற்றம் தொடர்பான அறிக்கை முன்வைக்கப்பட வேண்டும். அது இதுவரையிலும் சமர்ப்பிக்கப்படவில்லை. இவ்வாறு முன்னேற்ற மீளாய்வுகளை சமர்ப்பிக்காத நிதி அமைச்சரான ஜனாதிபதி இன்று பொய்களை அடுக்கி அடுக்கி வைத்தார். இந்த ஆளும் தரப்பினர் மீண்டும் மீண்டும் மக்களை ஏமாற்றி வருகின்றனர். அரசாங்கத்திற்கு இன்னும் மனசாட்சி வரவில்லை.
මේ ආණ්ඩුවට මං හිතන්නේ කිසිම හිතක් පපුවක් 40කට 50කට ආසන්න ප්‍රමාණයක් මේ රටේ දුප්පතුන් බිහි වෙලා තිබෙනවා. ඒ දුප්පත්කමට විසඳුමක් ලබා දෙන්නට බැරි මේ ආණ්ඩුව කිසිම සංවේදී භාවයක් නැති ආණ්ඩුවක්. ඇයි මේ ආණ්ඩුවට හිතෙන්නේ නැත්තේ යම් කිසි වැඩපිළිවෙලක් ක්‍රමානුකූලව ඉදිරිපත් කරන්න? ඇයි මෙහෙම බොරු කරන්නේ? ඇයි මෙහෙම ජනතාව රවට්ටන්නේ? ඇයි මෙහෙම IMF එකට කඩේ යන්නේ? ඇයි IMF එකේ රූකඩයක් බවට පත් වෙලා තිබෙන්නේ?